Nam Aarokiyam channel viewers அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக அனைவரும் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, வாழ்க்கையில ஒரு முறையாவது கண்டிப்பா சந்திச்சிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்புண் பிரச்சனை. இந்த வாய்ப்புண் பிரச்சனை எதனால வரும் அப்படின்னா உங்களை நிறைய பேருக்கு தெரியும். வயிற்றுல புண் இருந்தால் அது நிச்சயமா வாயிலையும் வந்து அந்த வாய்ப்புண் வந்துடும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, மலச்சிக்கல் இருக்கு, அதே மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கு, அதுக்கப்புறமா வயிற்றுல புண் இருக்கு அப்படின்னா அது வாயிலையும் வந்து புண்ணாக வரக்கூடும். சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா வாயில ஏதாவது அடிபட்டுறது, இல்லை வாய் ஆரோக்கியம் சரியாக இல்லை அப்படின்னாலும் இந்த வாய்ப்புண் பிரச்சனை வரும். வாய்ப்புண் வந்துருச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு தொந்தரவாக இருக்கும், மிக மிகப்பெரிய ஒரு அசௌகரியமாக இருக்கும். அது உங்களை எல்லாருக்குமே தெரியும். சாப்பிட முடியாது, ஏன் ஜூஸ் தண்ணி கூட குடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏற்கனவே வயிற்றுல வந்து புண் இருக்கிறதுனால இந்த வாய்ப்புண்ணு வந்திருக்கும். மேலும் சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கிறதுனால இன்னும் வந்து இந்த ரணம் வந்து அதிகரிக்கக்கூடும். ஸோ ஒரு வாட்டி வாய்ப்புண்ணு வந்துருச்சு அப்படின்னாலே அது மிகப்பெரிய ஒரு அசௌகரியம் தான் நிச்சயமாக. ஸோ இந்த வாய்ப்புண்ணு பிரச்சனையிலிருந்து எப்படி நம்ம விடுபடுறது, அதுக்கு ஈஸியான ரெமெடிஸ் என்ன, ஆரோக்கியமான ரெமெடிஸ் என்ன, ஆயுர்வேதத்துல இதுக்கு என்னென்ன ரெமெடிஸ் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போறோம். முதல் விஷயம் துளசி. இந்த துளசி பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதத்துல நிறைய விஷயங்களுக்காக இந்த துளசி வந்து ஒரு மருந்தாக பயன்படுத்திக்கிட்டு வராங்க. அதுல குறிப்பா வாய்ப்புண்ணுக்கு இந்த துளசி மிக மிக நல்லது. துளசியை எடுத்துக்கிறதன் மூலியமா வாய்ப்புண்ணு மட்டும் இல்லை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிற்றின் ஆரோக்கியத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த துளசி மிக மிக நல்லது. மேலும் இதுல ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. ஸோ இந்த ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா தொற்றுல இருந்து ஈஸியாக விடுபட முடியும். இன்ஃபெக்ஷனால புண்ணு வந்திருக்கு வயிற்றுலையோ அல்லது வாயிலையோ, பாக்டீரியா தொற்றுனால இந்த புண்ணு வந்திருக்கு அப்படின்னா ஈஸியாக துளசி நீங்கள் எடுத்துக்கிறதன் மூலியமா இந்த புண்ணு வந்து ஈஸியாக சரியாயிடும். மேலும் இதை நீங்கள் எப்படி வாய்ப்புண்ணுக்காக பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நல்ல ஃப்ரெஷ்ஷான துளசி இலைகள் எடுத்துக்கோங்க. அதை நீரில் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் ஆற்றிட்டு அதை ஓரளவு கொஞ்சம் வார்ம் டெம்பரேச்சருக்கு வரும்பொழுது அந்த தண்ணீரை வச்சு நீங்கள் வாய் கொப்பளிங்க. இப்படி நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வர வர ஒரு மூன்று நான்கு நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு முதல் இரண்டு நாட்கள்லேயே அந்த புண்ணுடைய வீரியம் வந்து கம்மியாயிடும். அந்த ஒரு ரணம் இருக்கும் தெரியுங்களா, ரொம்ப வலி உயிர் போகிற மாதிரி ஒரு ரணம் இருக்கும் இல்லையா, அது ஒன்று இரண்டு நாட்கள்லேயே இந்த நீங்கள் பண்ணும்பொழுது சரியாயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸில் உங்களுடைய புண்ணு வந்து முற்றிலும் குணமாகிடும். இந்த துளசி நீர் அவ்வளோ ஆரோக்கியமானது. அடுத்ததாக கசகசா. கசகசா வாய்ப்புனுடைய ட்ரீட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இதை எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறதுலாம் இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி இருக்கு. சர்க்கரை எடுத்துக்கோங்க, அதே மாதிரி தேங்காய் தூள் எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் தூள் சர்க்கரை இதோட சேர்த்து கசகசாவை நல்லா புரட்டி எடுத்துக்கிட்டு சின்ன சின்ன அளவுல மாத்திரைகளா நீங்க இதை செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாத்திரையை நீங்க தண்ணியோட சேர்த்து அப்படி எடுத்துக்கிட்டாலும் அது வந்து நலனையே பயக்கும். அப்படி இல்லை நீங்க வந்து வாயில போட்டு அப்படி உறிஞ்சு இந்த சப்பி சப்பி மாத்திரை சாப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில நீங்க எடுத்துக்கிட்டாலும் உங்களுடைய வாய்ப்புண்ணை அது குணமாக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. ஸோ இந்த கசகசாவை நீங்கள் தேங்காய் தூள் சர்க்கரையோட சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி மாத்திரையாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி நீங்கள் செய்கிறதன் மூலியமா உங்கள் வயிற்றுக்கும் நல்லது, உங்களுடைய வாய்ப்புண்ணையும் இது வந்து சீக்கிரம் குணமாக்கி விட்டுடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கற்றாழை சாறு மற்றும் ஆம்லா சாறு. இந்த கற்றாழை சாறு ஆம்லா சாறு பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதத்துல முக்கியமான ஒரு மருந்து. இது பல உடல் நலன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இது ஒரு நல்ல மருந்தாக இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாய்ப்புண்ணு இருக்கு அப்படின்னா நிச்சயமா இந்த கற்றாழை சாறு மற்றும் ஆம்லா சாறு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதை நீங்க எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, அதை அப்படியே நீங்க சாறாக ஆக்கி நீங்க வெறும் வயிற்றுல குடிச்சாலும் உங்க வயிற்று புண்ணை அதை வந்து ஆற்றக்கூடியது. அப்படி இல்லை நீங்க வெறும் அது குடிக்கிற அளவுக்கு பிடிக்கல அப்படின்னா வெறும் கொப்பளிச்சு துப்புனாலுமே வந்து அது உங்க வாயில இருக்கிற புண்ணை வந்து ஆற்றக்கூடியது தான். ஏன்னா இதுல அத்தனை நற்பண்புகள் இருக்கு, ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. ப்ளஸ் இதுல நீங்க ஆக்சுவலா உள்ள அப்படியே கொ கொப்பளிச்சு துப்புறதை விட உள்ள அப்படியே எடுத்துக்கிறது இன்னும் நல்லது. ஏன்னா இதுல நிறைய மற்ற சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு, விட்டமின்ஸ், தாதுக்கள் சொல்லிட்டு மற்ற சத்துக்களும் இந்த சாறுல நிறைஞ்சு இருக்கு. ஸோ ஆம்லா சாறு மற்றும் கற்றாழை சாறு இதை நீங்க எடுத்துக்கலாம். இறுதியாக பார்த்தீங்கன்னா வாய்ப்புண் வயிற்றுப்புண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வேப்ப இலைகள். இந்த வேப்ப இலைகள் சும்மாவே குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. வயிற்றுல ஏதாவது பூச்சி இருக்கு, வயிறு சுத்தமா இல்லை அப்படின்னாலே வேப்ப இலை தான் வந்து அரைச்சு அதை ஒரு மருந்தாக கொடுப்பாங்க. அதே சமயம் இதனால உங்களுக்கு வாயில புண்ணு வந்திருக்கு அப்படின்னாலும் இந்த வேப்ப இலையை நீங்க சாறாக எடுத்துக்கலாம், இல்லை அது ஒரு பேஸ்டாக கூட நீங்க எடுத்துக்கலாம். நிச்சயமா கசக்கும், கொஞ்சம் தேன் கலந்து இதை நீங்க எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்க வயிற்றுல இருக்கிற புண்ணையும் இதை ஆத்தி விட்டுடும், வாயில இருக்க புண்ணும் சீக்கிரம் சரியாயிடும். ஸோ ஆயுர்வேத முறைப்படி என்னென்ன உட்கொண்டா உங்களுடைய வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப்புண் சீக்கிரம் சரியாகும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்திருப்போம். இன்னும் இந்த மாதிரி பல ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட தகவல்களோட அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Soundarya Sivaraj.